என்னப்பா பண்ணுற தம்பியா?
யாருக்காக இது, யாருக்காக? நீல மாளிகை வசந்த மாளிகை கோவிலும் கலந்த மாளிகை யாருக்காக?
சத்தமாக பாடியா. இரு இரு, ஏய் இருறா, பாட்டா பண்ணா. ஐயோ ஏரிக்குள்ள ஏரியில் இருக்கிற மீனெல்லாம் செத்துறடா, பாடாதடா.
எழுதும் கண் என் கல்லறையில் அவன் இரக்கமில்லாதவன் என்று, பாடுங்கள் என் கல்லறையில் இவன் பைத்தியக்காரன் என்று.
ஐயோ பாட்டே பாடிட்டியா?
<laughs> எங்கிருந்து சொந்தம் வந்தது, அது எங்கிருந்து நஞ்சு வந்தது, அங்கிருந்து ஆற்றுகின்றவன்.
ஏய் பாட்டே பாடிட்டியா? ஏன் பாட்டு பாடின? அட பாவி, ஏரியில் இருக்கிற மீனெல்லாம் சாவு போகுது போ உன் பாட்டை கேட்டு.
இதெல்லாம் போகிற எங்கள் இடம்தான்
உங்கள் இடம் ஏன்னா எங்கே பார்த்தாலும் உங்கள் இடம் உங்கள் இடம்ன்றா.
தானமாக கொடுத்தாரு எங்கள் அப்பா.
டேய்
மக்கள் சேவைக்காக தானமாக கொடுத்தாருப்பா.
நாவலூர் ஏரியில் உட்காந்துக்கினே இவங்க அப்பா வந்து தானமாக கொடுத்துட்டாரான். ஏண்டா ஒரு ரெண்டு ஒரு சென்ட்டோட விலை இல்லை, அது எங்கே எவ்வளோ தெரியுமாங்க? ஒரு கிரவுண்டோட விலை தெரியுமா? அவன் அந்த ஏரி உங்கள் அப்பா கொடுத்துட்டாரான். நீ இப்போ பாட்டா பாடினா? ஏ பாட்டே பா.
வேப்பங்குளத்து கிளியே என் மனசை உடைச்ச உளியே.
டேய் இருடா டேய், பாவம் மீனெல்லாம் செத்துரு போகுது, மீனெல்லாம் செத்துற பாடாத.
அப்போ கொக்கு பற்றி பாட்டா?
நீ எந்த பாட்டும் பாடாதன்றான்.
கொக்கு மீனை திங்குமா, இல இல மீன் கொக்கு முழுங்குமா,
டேய் வானாடா டேய், பாட்டு பாடாதடா, தூக்கம் வராது நைட்டில்.
அம்மா என்று வாசலில் இட.
ஐயோ ஐயோ பாட்டே பாட்டு பாட்டு பாடாதேன்றான் நான்.
பாட்டு பாடணுமா வேணாமா? என்னதான் பண்ணோம்?
அமைதியாக உட்காரு, அமைதியாக உட்காந்துரு, எதோ இயற்கை ரசி பாரு.
ஆ, போனால் போகிட்டம் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா, போனால் போகிட்டம் போடா.
போக்கிட்டி நீ எப்படியோ ஐயா இங்கே பாருங்கள், இது நாவலூர் ஏரி, இதில் மீனெல்லாம் செத்து போச்சுன்னா இதுக்கு இவன் தான் காரணம். என் மூணு பாட்டு பாடிட்டான், பாட்டே பாடிட்டான் தலைவா. பாருங்கள், மூணு பாட்டு பாடியிருக்கான்.
செந்தூர பந்தி சோட்டி சொட்டி போ
நாலாவது பாட்டு போகலையா?
சோறு
ஏ மைக் வச்சு பாடினா தான் சரியாக கேட்க முடியுது.
வந்து.
சத்தம் கே சத்தம் வரலையா? சரி இரு பார்ப்போம்.